Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
நீங்கள் பொத்தம் பொதுவாக வந்து சிஎம் விஜய் தான் வெளிப்படையாக அறிவிச்சிட்டீங்களா? எப்படி, எந்த நம்பிக்கையில அந்த மாதிரி அறிவிப்புகளை வெளியிட்டீங்க? சினிமாக்குள்ள ஏன் அரசியலை எடுத்துட்டு வரீங்கிறது தான் பெரிய இங்கே ஒரு பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அந்த வகையில் நீங்களும் ஏன் அரசியலை உள்ள கொண்டு வந்தீங்க?
சார், அரசியலை நான் உள்ளே கொண்டு வரல.
விஜயை வந்து சிஎம் ஆக்குன்னு அந்த போஸ்டர் வைரலான காரணம் தான் உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சிக்கலுங்கிற ஒரு வாதம் போயிட்டு இருந்துச்சு. அந்த தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ ப்ளூ சட்டை மாறன்னு ஒரு ரிவ்யூ ஒருத்தவங்க போய் பார்க்குறாங்க அப்படின்னா, அவர் ரிவ்யூ பண்ணுறதா ஒரு வேலை அப்படின்னா எல்லா படத்துக்கும் அவர் பண்ணணும்ல. பெரிய படங்களுக்கு பண்ணால் முந்நூறு கே ஐநூறு கே வியூஸ் போகும். இப்போ Yaadhum Ariyaan படத்தை போட்டு அவர் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு டூ கே வியூஸ் போகுமா?
ம்.
வேஸ்ட்டுன்னு தானே நினைக்கிறாரு. அப்போ சின்ன படங்களை தகுதியற்ற படங்களாக பார்க்குறாங்களா?
ம்.
அப்போ அப்போ பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்களா?
ம்.
தமிழ் ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை வந்து இப்போ உள்ள நாட்களில் புரிஞ்சிக்க முடியல ப்ரோ.
ம்.
கங்குவா படம் நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ஆனால் விமர்சனங்கள் எப்படி வந்தது? இப்போ கங்குவா படத்தில் எப்படி அல்லு அர்ஜுன் நடிச்சிருந்தா அவர் வந்து சொல்கிற சாச்சிட்டே வந்துட்டு கங்குவா மாதிரி நடந்து வந்திருந்தா இன்னைக்கு ஹிட்டு கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
தமிழ் நடிகரோ இல்லை தமிழ் இயக்குனரோ இல்லை தமிழ் டீம் பண்ணதான் இவங்களுக்கு பிரச்சனை.
ம். Behind Talkies நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Yaadhum Ariyaan படத்தின் இயக்குனர் கோபி நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏன் திரையில சரியான உங்களுக்கான அந்த வரவேற்பு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன காரணம்? ஏன்னா நிறைய வதந்திகள்லாம் சொல்லப்படுது. அதை அதுக்கு என்ன முற்றுப்புள்ளி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொதுவாக சின்ன படங்கள் பட்ஜெட்டு வைஸ் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டில் தான் நம்ம எடுக்கிறோம். ப்ரொமோஷன் அப்படின்னு வரும்போது அந்த பட்ஜெட்டையும் தாண்டி நம்ம ஒரு விஷயம் செலவு பண்ண வேண்டியது இருக்குது.
ம்.
இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ சின்ன படங்களை வந்துட்டு பெரும்பாலும் இந்த ப்ரெஸ் பீப்புள்ஸு, ரிவ்யூவர்ஸ் இவங்கெல்லாம் ப்ராப்பராக கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம். ம்.
எனக்கு அந்த மாதிரி எங்கேயோ டிஸ்டர்ப் நடந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ப்ராப்பராக இதுதான் ப்ராப்ளம் அப்படின்ட்டு என்னால் இப்போ நோட் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா நிறைய விதமான வதந்திகள் நான் கேள்விப்பட்டுட்டு தான் இப்போ நான் வந்து இருக்கேன்.
ம்.
ஓகே, ஆனால் பார்த்தவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்றது.
இல்லை, இப்போ அதுதான் நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ சினிமாங்கிறது ஓவராலாக பெரிய ஸ்டார்களை வச்சு தான் மக்கள் அந்த ரசிக்கிறதுக்கான அந்த மூடுக்கு வந்துட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை ஒரு இயக்குனராக எப்படி பார்க்குறீங்கன்னு நான் கேட்குறேன்.
இப்போ இல்லை, அது ஜூலை எயிட்டீன்த்து என்னோடய படம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அதுக்கு அடுத்த வாரம் ரிலீஸ் ஆன படங்களில் தேட்டர் நிறைய படங்களுக்கு ஹவுஸ்ஃபுல் இருந்தது.
ம்.
ஓகேவா? இப்போ ஸ்டார் கேட்டகரி படங்களும் ரிலீஸ் ஆச்சு, நார்மல் படமும் ரிலீஸ் ஆச்சு.
ம். ம்.
ஆனால் அந்த எயிட்டீன்த் ரிலீஸ் ஆன நிறைய படங்களுக்கு, என்னோட படம்னு மட்டும் சொல்லலை, நிறைய படங்கள் வந்து தேட்டர் ஃபுல்லாகலை.
ம். ம்.
அதுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வாரத்தில் ஸ்டார் கேட்டகரி படம் எதுவும் ரிலீஸ் ஆகலை.
ம்.
ஸோ ஒரு ஸ்டார் கேட்டகரி இருந்தால் தான் தேட்டரில் போய் படம் பார்க்கணுன்ற மென்டாலிட்டி மக்களுக்கு இப்போவும் பேசிக்காக இருக்குது.
ம்.
ஸோ அதனால் கூட ரீச் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு டேரக்டராக என்னோட பார்வையில் அது தோணுது.
ம். இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஸ்டாரோட படம் வந்துச்சுன்னா நம்ம படம் போயிருக்குமோங்கிற இந்த மனநிலை இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து சினிமா ஒரு அழிவு பாதையில போயிரும்ல.
கண்டிப்பாக.
ஒரு படைப்பாளியா நீங்க அந்த அந்த ஃபீலை எப்படி யோசிக்கிறீங்க?
ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா தியேட்டரில் வந்து படம் பார்க்காதவங்க எல்லாரையும் பார்க்கும்போது நான் அந்த இடத்துல லைட்டாக தோல்வி அடைஞ்ச மாதிரி தான் நான் வந்து உணர்றேன்.
ம். ம்.
ஏன்னா இந்த படத்தையும் மக்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ள ஒரு படம் தானே.
ம்.
ரெண்டு மணி நேரம் பெரிய டைரக்டர்ஸ் பண்ணாலும் சின்ன டைரக்டர்ஸ் பண்ணாலும் எந்த ஆர்டிஸ்ட் பண்ணாலும் அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தரக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்குது.
ம். ம்.
ஸோ இதையும் மக்கள் வந்து பார்க்கணும். அப்படி பார்க்காம விட்டுட்டாங்க அப்படின்னா வளர்ந்து வர்ற நிறைய இயக்குநர்கள் வந்து தோல்வி அடைஞ்சதாக தான் உணர்வாங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துல மக்கள் பார்க்காததுனால நான் கூட அப்படி தான் உணர்ந்தேன்.
ம். ம். ம்.
பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு தான் நம்மளும் அடுத்து படம் பண்ணணுமோ அப்படின்ற தாக்கத்தை தான் இந்த இடத்துல ஏற்படுத்துது.
ம். இப்போ பெரிய படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய ஸ்டாரோட படம்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த ப்ரொமோஷனுங்கிற ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக சுற்றிட்டே வருது.
கண்டிப்பாக.
ஒரு படைப்பாளியாக ஒரு டேரக்டராக வந்து நம்ம படத்துக்கு ஒரு இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு கூல் சுரேஷ் போன்ற ஆளுகள்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு அந்த படத்தோட பேர் என்னவோ அந்த கான்செப்டோட வந்துடுறாங்க.
ஆமாம்.
அது திடீர்னு பார்த்தா ஒரு பாக்ஸராக வருவார், திடீர்னு சிவன் வேஷம் போட்டு வருவார். பட் வந்து நம்ம படைப்பாளியாக பார்க்குறப்ப இந்த மாதிரி கோமாளிகளை கூப்பிட்டு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாங்கல்ல, அதே போல் ஒரு பெரிய பெரிய இயக்குனர் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் சினிமாவில் வந்து நிறைய படங்க படங்களை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இந்த சினிமாங்கிறது இன்ஃப்ளூயன்சர் கையில் இருக்குதாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பெரிய பட்ஜெட் படத்தில் உள்ளவங்க பண்ணுவாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ம்.
சின்ன பட்ஜெட் படங்கள் பண்ணுறவங்களால அதை பண்ண முடியாது.
ம்.
ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறாங்க.
ம். ம்.
அது ஹானஸ்ட்டாக எல்லோரும் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளால் போய் அந்த படத்தை பார்க்கவும் முடியாது.
ம்.
அவர் வந்துட்டு கண்டிப்பாக பாருங்கள், இல்லை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம போகாமலும் இருக்க முடியாது. நமக்கு பிடிச்சாதானே போய் பார்க்க போகிறோம்.
ம். நிச்சயமா.
ஸோ அதுதான் ரிவ்யூ ரிவ்யூஸு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு அது அதை தான் சொல்கிறேன்.
இல்லை, சினிமாக்கு இப்போ இது தேவையாங்கிறது ஒரு கேள்வி வருதுல்ல. ம்.
அதை மக்கள் நம்பாமல் இருந்து அவங்களுக்கு என்ன படம் பிடிச்சிருக்கோ அதை பார்த்தாலே போதும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் மட்டும் இல்லை, யூடியூப்பில் ஒருத்தர் ரிவ்யூவே பார்க்காம ஒரு படத்தை போய் பாருங்கள், கண்டிப்பாக அந்த பட தயாரிப்பாளருக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் வந்து ஒரு என்கேஜிங்காக இருக்கும்.
ம். ம். ப்ரொமோஷன் சொல்லி ப்ரொமோஷனில் வர அந்த செலிபிரிட்டி சொல்லி ஒரு படத்தை வந்து பார்க்க வச்சு அந்த படம் தோல்வியிலையும் முடிஞ்சிருக்கு, வெற்றிலையும் முடிஞ்சிருக்கு.
ஆமாம்.
ஆனால் வந்து அது உங்களை போன்ற சின்ன இயக்குனர்களுக்கும் அது பிரச்சனையாக சுற்றி வருது இல்லை?
ஆக்சுவலாக வெற்றிக்கும் தோல்விக்கும் அந்த ப்ரமோஷன் பண்ணவங்க காரணம் கிடையாது, அந்த படத்தோட கண்டென்ட் தான் காரணம்.
ம். ம்.
நீங்கள் கேட்ட முந்தின கேள்வியில் சொன்னீங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு வச்சு பண்ணாங்க, என்ன ஆச்சுன்னு நீங்களே பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால அந்த படம் ஓட போகிறது கிடையாது தான்.
ம்.
ஸோ அவங்கள நம்ப வேண்டாம், அதுதான் நான் என் தரப்பில் சொல்கிறது.
ம். இல்லை, அதுதான் இப்போ உங்களுக்குமே அந்த ஒரு மனநிலை வந்துடுது இல்லை, சின்ன இயக்குனர்களுக்கும்.
ம்.
பெரிய இயக்குனர்களே இதை பண்றப்ப ஒரு ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற பர்சன்ஸே அதை பண்றப்ப ஒரு புதுசாக வர இயக்குனருக்குமே அந்த மனநிலையை கொண்டு வந்துருச்சு இல்லை சினிமா. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக அது பட்ஜ அது மனநிலைமை வந்தாலுமே கூட பட்ஜெட் வைஸ் பார்க்கும்போது அந்த தயாரிப்பாளர் அதை செய்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதை அதை தான் நான் சொல்கிறேன், இன்ஃப்ளூயன்சர்ஸை நம்பி படம் இல்லை, சரியான கண்டென்ட்டு மக்கள் மத்தியில் ரீச் ஆக தான் செய்யுது.
ம்.
நாங்கள்லாம் அப்படி பண்ணல.
ம். ம்.
ஸோ நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, நிறைய பேர் யாதும் அறியான் பற்றி பேசுனாங்க.
ம்.
அந்த கண்டென்ட் எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஸோ ஹானஸ்ட்டாக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக ரீச் ஆகுமே தவிர நாலு பேர் சொன்னால் தான் ரீச் ஆகணும் அப்படின்னு இல்லை.
இல்ல அதுதான் அதுதான் கேட்டு ம். சினிமாவில் வந்து நிறைய அரசியல் இருக்கு, அரசியல் இருக்குன்னு பொதுவாக பேசப்படுது. ஆடியோ லான்ச்லேருந்து ரிலீஸ் வரைக்குமே ஒரு அரசியல் சுத்துதுங்கிறது வெளிப்படையாக எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப சினிமாக்குள்ளே ஏன் அரசியலை எடுத்துகிட்டு வரீங்கிறது தான் பெரிய இங்கே ஒரு பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அந்த வகையில் நீங்களும் ஏன் அரசியலை உள்ளே கொண்டு வந்தீங்க?
சார், அரசியலை நான் உள்ளே கொண்டு வரல. இப்போ அதுக்காக வந்து ஒரு சினிமாவில் ஒரு சீனில் அரசியல்வாதியை காட்டுவாங்க, சிஎம்மாக காட்டுவாங்க, அதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அது ஒவ்வொருத்தவங்களோட கண்டென்ட்டை பொறுத்து.
ம். ம்.
என்னோட கண்டென்ட்டுக்கு சில காட்சி அமைப்புகள் தேவைப்பட்டுச்சு. அது எப்படி பார்த்துட்டு கருத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கோ, அதே மாதிரி ஒரு இயக்குனராக என்னோட கதை இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு எனக்கும் சுதந்திரம் இருக்குது.
ம். ம்.
அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் நான் எல்லா காட்சிகளுமே அமைச்சனே தவிர அரசியல் பேசணும் இல்லை வந்து இதை ப்ரொமோஷனுக்காக பண்ணணும் அந்த மாதிரி எந்த தாக்கமும் கிடையாது.
ம். இல்லை, அந்த மாதிரி தான் உங்கள் மேலே ஒரு விமர்சனம் வந்து சுற்றிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, விஜய் சாரை வந்து யூஸ் பண்ணுறீங்க, விஜய் வந்து சிஎம் ஆயிடுவார், இலவசங்களை தடுக்க போகிறாரு, இந்த மாதிரி போஸ்டர்லாம் இரு வெளியிடுறீங்களே, இதெல்லாம் போய் விஜய் கிட்ட சேருங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சா?
என்ன சொன்னாங்க?
போய் அவர் பார்ப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இதெல்லாம்?
ஒரு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற எல்லா தலைவர்களுமே வந்து நாட்டு நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ மேபி அவர் பார்த்துருக்கலாம்.
ம். ம்.
அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தானே இருப்பாங்க. நல்ல விஷயங்களையும் நோட் பண்ணுவார், கேலி கிண்டல்களையும் நோட் பண்ண தான் செய்வாங்க.
ம்.
ஸோ என்னோடய விஷயம் மேபி போயிருக்கலாம்.
இல்லை, அது ப்ரொமோஷனுக்காக எதுவும் பண்ணீங்களா? அதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
அப்படிலாம் இல்லை, ப்ரொமோஷனுக்காகலாம் பண்ணல சார்.
ம்.
நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டேன் சார், அது வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டுக்காக மட்டும்தான் பண்ணேன், எந்த விதமான ப்ரொமோஷன் கிடையாது.
ம். ம்.
ஆக்சுவலாக இன்னொரு விஷயம், ஒரு தகவல் இருக்குது, நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் ப்ரொமோஷன்ற வார்த்தை யூஸ் பண்ணனால நான் சொல்கிறேன். நான் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளே வந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஒரு நண்பர் மூலியமாக.
ம். ம்.
பேசினது யார் அப்படின்னா, இப்போது பொதுச் செயலாளர் இருக்கிற ஆனந்த் சார் அவர் தான் எனக்கு பேசினாங்க.
ம்.
பேசிவிட்டு இந்த மாதிரி கண்டென்ட் பார்த்து நல்லா இருந்தது, ஆல் The best அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இதை நான் ஏன் வந்து ப்ரொமோஷனுக்காக அன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது சொல்லுங்கள்?
ம். ம்.
எனக்கு அதுக்காக நம்ம பண்ணல, அது பண்ணிட்டு அது தப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை யார்ட்டையுமே நாங்கள் சொல்லலை.
ம். இல்லை, இப்போ அரசியலுங்கிறது வந்து இரவும் பகலும் விடிஞ்சு பார்த்தா மாற்றமாகவே இருக்கும் தொடர்ந்து. எந்த கட்சி கூட்டணி, யார் யாரோட வேட்பாளருங்கிறதே தெரியாது. நீங்கள் பொத்தம் பொதுவாக வந்து சிஎம் விஜய் தான் வெளிப்படையாக அறிவிச்சிட்டீங்களா? எப்படி, எந்த நம்பிக்கையெல்லாம் அந்த மாதிரி அறிவிப்புகளை வெளியிட்டீங்க?
சார், அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் அதில் நான் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்து நான் ஏதாவது புதுசாக கிளப்பி விட்டேன்னா பரவாயில்ல.
ம்.
இப்போ வரைக்கும் அது கற்பனை தானே, அவர் இனிமே தானே ஆக போகிறாரு.
ம். ம்.
ஸோ அதை ஒரு கற்பனையாக ஒரு கண்டென்ட்டாக பார்த்தீங்கன்னா அது ஒரு தவறாகவே தெரியாது.
ம்.
எத்தனையோ ஃபேண்டசி ஸ்டோரிஸ் வருது, இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க, ஏலியன்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய சாத்தியமாகக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் தானே சொன்னேன் நான்.
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து இந்த தவெகவும் விஜய் சுற்றி இருக்கு. அவரை திடீர்னு நீங்கள் சிஎம் ஆக்கிட்டா மற்ற கட்சியெலாம் என்ன நினைப்பாங்க? இப்போ அதுவும் ஒரு பிரச்சனையாக வந்து முடியுதுல்ல. ஏன்னா சினிமால ஆல்ரெடி வந்து ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து வேற ஒரு ரூட்டை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா
நான் வேற ஒரு ரூட்லாம் கொண்டு வரல சார்.
ஆ.
அடுத்து வந்து ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு சிலர் நம்புகிறாங்கல்ல, மேபி இது நடந்தாலும் நல்லது தான்.
ம். இல்லை, இப்போ அது அந்த விஜயை வந்து சிஎம் ஆக்குன்னு அந்த போஸ்டர் வைரலான காரணம் தான் உங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சிக்கலுங்கிற ஒரு வாதம் போய்கிட்டு இருந்துச்சு.
சரி,
அந்த தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது.
ம்.
நான் வந்து என்னோட படத்துக்காக சொல்ல, நிறைய புது இயக்குனர்கள் வந்துட்டு கான்ட்ரவர்சியாக சில ஏதாவது ஒரு விஷயம் வச்சிட்டோம்னா ஒரு வேளை மேபி ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தனியார் நிறுவனத்தை டார்கெட் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஓகே, மேபி உங்களோட கேள்வி கூட என்னை பார்த்து நீங்கள் அந்த கேள்வி கூட கேட்டிருக்கலாம்.
ம்.
அப்படிலாம் இங்கே எதுவுமே இல்லை. யாரும் யாரையும் வந்துட்டு டிஸ்டர்ப்லாம் பண்ணல. நான் சொன்ன மாதிரி அதிக படம் ரிலீஸ் ஆன ஒரே ஒரு காரணம் தான் என்னோட படத்தோட பின்னோக்கி வந்தது காரணமே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. யாரும் என்கிட்ட வந்துட்டு அந்த மாதிரிலாம் பேசல.
இப்போ அதே போல் வந்து இந்த அந்த போஸ்டரில் வந்து இலவசங்கள்லாம் வந்து கிடையாதுங்கிற மாதிரி ஒரு தகவல், விஜய் முதல்வர் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் எப்படி எப்படி செட் ஆச்சு உங்களுக்கு, எப்படி வச்சீங்க இது?
எனக்கு ஆக்சுவலாக அரசியல் தெரியாது. நான் அரசியலில் வந்து ஜீரோ தான் வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு வாக்காளராக நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ வந்துட்டு ஃப்யூச்சரில் எனக்கு எதுவுமே இலவசம் இல்லாமல் எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னா எதுக்கு இலவசம் சொல்லுங்கள்?
ம்.
அந்த அந்த ஒரு தாக்கம் தானே அதுன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
எனக்கு இலவசம் தேவையில்லை. எனக்கு வந்து சரியான வேலைவாய்ப்பு கிடச்சி சரியான தொழில்கள்லாம் கிடச்சி நான் நல்லா சம்பாதிச்சேன்னா எனக்கு எதுக்கு இலவசம், நானே எல்லாமே வாங்கிப்பேனே.
ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் மாறின மாறினா நல்லாயிருக்கும் மேபி. அதுக்காக தான் அதை வச்சோம். அதுவும் ஒரு கற்பனை தான், நடந்தால் நல்லா தானே இருக்கும்.
ம். சரி, இப்போ அதே போல் நீங்கள் இன்ஃப்ளூயன்சரை பற்றி தொடர்ந்து பேசுனீங்க. இப்போ நடிகர் விஷாலும் வந்து சமீபத்தில் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சார். ரிவ்யூஸ் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த முதல் நாள் திரைப்படம் முதல் ஷோவில் வெளியே வந்தோன்னே பப்ளிக் ரிவ்யூ எல்லா யூடியூப் சேனலும் எடுக்கிறாங்க. பொதுவாக எல்லாருமே கொடுக்குறதா மக்களும் ஆர்வமாக கொடுக்குறாங்க. அந்த கருத்துக்களை வந்து சொல்றதுக்கு வந்து அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி விஷால் வந்து ஒரு கோரிக்கையாக வச்சாரு. ஆனால் ஏற்கனவே நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ கருத்து சுதந்திரம் மக்களுக்கும் இருக்குங்கிறத தள்ளுபடி பண்ணிட்டாங்க அந்த வழக்கை. இப்போ இந்த ரிவ்யூனாலையுமே வந்து படங்கள் வந்து பாதிப்பு அடையுதாங்கிறது ஒரு பெரிய ஒரு தொடர்ந்து ஓடிட்டு இருக்க ஒரு கேள்வியா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு இயக்குனரால் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு படம் எடுக்க முடியாது கண்டிப்பாக. எல்லாருக்கும் இங்கே கருத்துக்கள் வேற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு ரிவ்யூவர் சொல்கிறத வச்சு நம்ம எப்படி அந்த படத்தை ஜட்ஜ் பண்ண முடியும்?
ம்.
அது வந்து அவரோட தனிப்பட்ட கருத்து.
ம்.
நான் போனேன் பார்த்தேன் நல்லா இல்லை ஹீரோ ஃபேஸ் அப்படி இருக்குன்னு எத்தனையோ ரிவ்யூவர்ஸ் வந்து பாடி ஷேமிங் கூட பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அது உங்களோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கும்போது அதை மட்டும் நம்பி நான் எப்படி படம் பார்க்க முடியும்?
ம். ம்.
ஸோ ரிவ்யூவர்ஸ் ஒன்று, இப்போ நீங்கள் உதாரணம் சொல்கிறேன், என்னோட படம் லிஸ்ட்லேயே பதினோரு படம் வந்துச்சுன்னு நான் சொன்னேன்.
ம்.
அந்த வீக்கில் உள்ள ரிவ்யூஸ்லாம் எடுத்து பாருங்கள், யூடியூப் ரிவ்யூஸ் எத்தனை படத்துக்கு ரிவ்யூ பண்ணியிருக்காங்க?
ம். ம்.
பெரிய படத்துக்கு ஸ்டார் கேட்டகரி படத்துக்கு பண்ணுறாங்க, சின்ன சின்ன படங்களுக்கு பண்ணுறதில்ல.
ம்.
அப்புறம் எப்படி இந்த சின்ன படம் போயிட்டு மக்களுக்கு போய் தெரியும்?
ம்.
இப்போ ப்ளூ சட்டை மாறன்னு ஒரு ரிவ்யூ ஒருத்தவங்க போய் பார்க்குறாங்க அப்படின்னா அவர் எல்லா படத்துக்கும் அவர் ரிவ்யூ பண்ணுறதா ஒரு வேலை அப்படின்னா எல்லா படத்துக்கும் அவர் பண்ணணும்ல.
ம். ம்.
பெரிய படங்களுக்கு பண்ணால் முந்நூறு கே ஐநூறு கே வியூஸ் போகும்.
ம்.
சின்ன படங்களுக்கு பண்ணால் இப்போ யாது மரியான்னு படத்தை போட்டு அவர் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு டூ கே வியூஸ் போகுமா?
ம்.
ஸோ எனக்கா எனக்காக உட்காந்து ஒரு கண்டென்ட் பேசி வேஸ்ட்டுன்னு தானே நினைக்கிறாரு. அப்போ அப்போ பேசி போடணும்ல.
ம். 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 ம்.
நான் ஏன் போடணும்னு சொன்னால் உங்கள் தொழிலை நீங்கள் ஆனஸ்ட்டாக பண்ணுங்க.
ம்.
அவரை மட்டும் சொல்ல, எந்த ரிவ்யூவருமே Yaadhum Ariyaan படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணலை.
பொதுவா சொல்றீங்க.
பேப்பரில் வந்தது, நியூஸில் வந்தது, ஆனால் யூடியூப்பில் யாரும் பண்ணலை.
ம். ம்.
சின்ன படங்களை தகுதியற்ற படங்களாக பார்க்குறாங்களா? அப்போ அப்போ பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்களா?
அது ரிவ்யூவர்ஸுமே பாக்குறாங்கங்கிறது ஒரு
இதுதான் எனக்கு ஆ ரிவ்யூவர்ஸ் ஏன் பெரிய படத்துக்கு மட்டும் சொல்றீங்க, சின்ன படத்துக்கு வந்து நீங்கள் லிஸ்ட்டில் கூட ஏற்றுக்க மாட்டீங்க?
ம்.
நான் என்ன சொல்றேன், எல்லா படத்தையும் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா உங்களை ஃபாலோ பண்ணி தேட்டருக்கு வரக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நீங்கள் அந்த படத்தை ரிவ்யூவே பண்ணலை அப்படின்னா இப்படி ஒரு படம் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாமல் போயிடும்.
ம்.
அப்புறம் என்ன மாதிரி சின்ன படங்கள் எடுக்கிற டேரக்டர்ஸ்க்கு எப்படி தேட்டருக்கு ஆள் வரும், எப்படி அப்புறம் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்?
ம்.
ஸோ யாருக்காவது ஒரு உந்துதலாக இருக்கணும்ல.
ம்.
ஸோ இதுதான் என்னோட ஒரு சின்ன கோரிக்கை. ஸோ கண்டிப்பாக எல்லா படத்தையும் ரிவ்யூ பண்ணணும்.
சார், அதே போல் Yaadhum Ariyaan ரிவ்யூஸ் வந்து நம்மளும் நம்மளும் பார்த்தோம், சில கருத்துக்கள்லாம் பார்த்தோம். அதில் கமெண்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க, நிறையா பாசிட்டிவாகவும் பண்ணியிருந்தாங்க. அதில் சில படங்கள் சில கருத்துக்கள் வந்து என்னென்னா, நல்ல ஒரு ஹாலிவுட் மாதிரி இருக்குது சீன்ஸ்லாம், சில ஷார்ட்ஸு ஃப்ரேம்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வச்சுருக்காரு டேரக்டர் அப்படின்னு சொல்லி கருத்துக்கள்லாம் வந்து கமெண்ட்ஸில் பார்க்க முடிஞ்சுச்சு. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
ஆக்சுவலாக வந்துட்டு இதை என்னால் கரெக்டான வேயில் எடுத்துக்க முடியல.
ம்.
என்னென்னா இப்போ ஒரு கதையை வந்து ஹாலிவுட் படம் ரேஞ்சில் என்னோட கதை தான் இருந்திருக்குமே தவிர என்னோட மேக்கிங் இருந்திருக்காது. அதை நானே ஒத்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா நம்மளோட என்ன பட்ஜெட்டில் பண்ண முடியுமோ அப்படி தானே பண்ணோம்.
ம்.
ஸோ இந்த ஸ்டோரி லைன் இப்போ சைக்கோ த்ரில்லர் படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த சைக்கோ த்ரில்லர் படம் விரும்பிகளுக்கு மேபி அந்த கதை பிடிச்சதுனால அவங்க வந்துட்டு ஹாலிவுட் ரேஞ்சில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அஹ் தமிழ் ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை வந்து இப்போ இப்போ உள்ள நாட்களில் புரிஞ்சிக்க முடியல ப்ரோ.
ம்.
ஏன் அப்படின்னா கங்குவா படம் நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ஆனால் விமர்சனங்கள் எப்படி வந்தது?
ம்.
இந்த படம் நல்லா இல்லை, அப்படி பண்ணியிருக்காங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
Full-ஆ negative தான் இருந்துச்சு. ம்.
ஆனால் இதே கங்குவா படத்தில் அல்லு அர்ஜுன் நடிச்சிருந்தா கொண்டாடி இருப்பாங்களா மாட்டாங்களா சொல்லுங்க.
ம். ம். ம்.
இப்போ தமிழ் படம், தமிழ் நடிகரோ இல்லை தமிழ் இயக்குனரோ இல்லை தமிழ் டீம் பண்ணதான் இவங்களுக்கு பிரச்சனை.
ம். ம்.
வெளியூர் படங்களெல்லாம் நல்லா தான் கொண்டாடுறாங்க, இங்கே உள்ள படங்கள்ல தான் கொண்டாடுறாங்க.
ம். கேஜிஎஃப் எல்லாம் கொண்டாடுறாங்க ம்.
ஸோ கங்குவாமே கொண்டாடப்பட வேண்டிய விஷயம்தான், அழகான விஷுவல் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி தான் சில விஷயங்களை அவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தோட பார்த்து அந்த படத்தை டோட்டலாக முடிச்சு விட்டுறாங்க.
ம். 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 இல்லை, அதுக்குமே ஒரு ரிவ்யூவர்ஸ் வந்து ஒரு பேக் எண்டில் வந்து பெரிய மைனஸாக இருந்தாங்க.
கண்டிப்பாக.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் இப்போ கங்குவா படத்தில் எப்படி அல்லு அர்ஜுன் நடிச்சிருந்தா அவர் வந்து ஷோல்டரை சாய்ச்சிட்டே வந்துட்டு கங்குவா மாதிரி நடந்து வந்திருந்தா இன்னைக்கு ஹிட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான்.
பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி sir.
Thank you thank you.